salangaioli serial நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிக்னிக்ல எல்லாரும் ரொம்ப ஜாலியாக டான்ஸ் ஆடி ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. எல்லாரும் பேரா வந்து டான்ஸ் ஆடுறாங்க. அபூர்வா, சந்திரா, வம்சி, இந்து அப்படின்னு டான்ஸ் ஆடுறாங்க. அப்போ மீராவும் கிருஷ்ணாவும் ஆடும்போது வந்துட்டு சாரதாக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அதை பார்த்து ரொம்ப ஏக்கமா அப்படியே கண் கலங்கி வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படி எல்லாரும் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்க அப்போ செர்ரி வந்து நட்சத்திரா கூட டான்ஸ் ஆடுறாங்க. அப்போ செர்ரி நட்சத்திரா கூட ஆடுறதை மறந்துட்டு பூமி கூட ஆடுற மாதிரி நினைச்சு பார்க்க, இன்னொரு பக்கம் பூமி ககன் கூட ஆடுற மாதிரி நினைச்சு பார்க்கறாங்க. அதுக்கப்புறம் பூரணி வந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க எல்லாரும் ஜாலியா இருக்காங்க, நாமளும் போய் டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை டான்ஸ் பண்ண சொல்லி சொல்றாங்க. அதெல்லாம் என்னால முடியாது, உங்க அண்ணன் நல்லா டான்ஸ் பண்ணுவான், அவனை போய் டான்ஸ் ஆட சொல்லு அப்படின்னு சொன்னதுமே உடனே பூரணி போய் மைக்கை வாங்கி, நீங்க எல்லாம் என்ன டான்ஸ் ஆடுறீங்க, இப்ப என்னோட அண்ணன் எப்படி ஆட போறாருன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லி ககனை டான்ஸ் பண்ண சொல்லி சொல்றாங்க. ககன் டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சதுமே எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆயிடும். உடனே சந்திரா என்ன பண்றாங்கன்னா ககனுக்கு போட்டியா வந்து பூமியை ஆட சொல்லி சொல்றாங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஆடிட்டு இருப்பாங்க. அப்போ சந்திரா வந்து சொல்றாங்க, இப்போ என் பொண்ணு பூமி எப்படி ஆட போறான்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டை போட்டு பரதநாட்டியம் வந்து ஆட சொல்லி சொல்றாங்க. உடனே ககன் அமைதியா நின்றுவாரு. பூமி ஆடுறதை அப்படியே ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பாரு. பூமியை ஆடி முடிக்கிறாங்க. பூமி தான் நல்லா ஆடி இருப்பாங்க. எல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா வந்துட்டு அபூர்வா என்ன பண்றாங்கன்னா வந்துட்டு பூமியை கொலை பண்றதுக்காக அவங்கள வந்துட்டு அந்த பார்க்கிங்க்கு அனுப்பணும் அப்படின்றதுக்காக எதையோ எடுத்துட்டு வர சொல்லி பூமியை வந்து அங்கிருந்து அனுப்புறாங்க. அவங்க கார் கிட்ட போயிட்டு அந்த கார்ல இருந்து எடுத்துட்டு இருக்கும் போது கரெக்டா அந்த ரவுடிங்க வந்து பூமியை ரவுண்ட் அப் பண்ணிடுவாங்க. பூமி கத்தலான்னு வரும்போது பூமியோட வாயை வந்து மூடிடுவாங்க. அப்போ பூமி வந்துட்டு ககனோட காரை பாக்குறாங்க. உடனே ககன் காருக்குள்ள இருக்கிறத பார்த்ததுமே வந்துட்டு கத்த ட்ரை பண்றாங்க. ஆனா வாயை மூடிட்டு பூமியை வந்து கூட்டிட்டு வருவாங்க. கையெல்லாம் அசைச்சு பார்ப்பாங்க. ககன் வந்துட்டு காருக்குள்ள இருந்துகிட்டு கண்ணை மூடிட்டு எதையோ யோசிச்சுட்டு இருந்ததுனால வந்துட்டு அவர் வந்து கவனிச்சிருக்க மாட்டாரு. ஆனா ககனோட காரை கிராஸ் பண்ணி தான் அவங்க போயிருப்பாங்க. பூமி எவ்வளவோ ட்ரை பண்ணுவாங்க, ஆனா ககன் பார்த்துருக்க மாட்டாரு. பூமியை வந்துட்டு தனியாக ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்போ பூமியை கொலை பண்ணலான்னு ட்ரை பண்ணும்போது கரெக்டா ககன் அங்க வராரு. கொஞ்ச தூரம் பூமி அவரோட காரை கிராஸ் பண்ணி போனதுக்கு அப்புறமா அந்த கண்ணாடியில ககன் வந்து பூமியை வந்து பார்த்திருப்பாரு. அதுக்கப்புறமா பின்னாடியே துரத்திட்டு வந்திருப்பாரு. நேரா வந்துட்டு அந்த ரவுடிங்க எல்லாரையும் அடிச்சு போடுறாரு. எல்லாரையும் அடிச்சு போட்டதுக்கு அப்புறமா வந்துட்டு பூமியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் பூமி போயிட்டு என்ன பண்றாங்கன்னா நேரா ஓடி போய் ககனை வந்து கட்டி பிடிச்சிடுறாங்க. அப்போ ககன் வந்து சொல்றாரு, உனக்கு எதுவும் ஆக விட மாட்டேன், நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு எதுவுமே ஆகாது, என் உயிரை கொடுத்தாவது நான் உன்னை காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே கட்டி பிடிச்சி பயங்கரமா வந்து அழறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு பூமி ரொம்ப எமோஷ்னலா பார்ப்பாங்க. அப்பதான் வந்து செரி சொன்னது ககனுக்கு ஞாபகம் வரும். உடனே ககன் என்ன பண்றாருன்னா பூமிக்கு வந்து கிஸ் பண்ணி கிஸ் கொடுத்துருவாரு. அப்படியே வந்துட்டு முத்தம் கொடுத்ததுமே பூமியும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. கொஞ்ச நேரம் பொறுத்து தான் அவங்க ரியலைஸ் பண்றாங்க. டக்குன்னு பூமி வந்து திரும்பி நின்றுடுவாங்க. உடனே வந்துட்டு ககன் வந்துட்டு சாரி பூமி, ஒருவேளை நீ என்னை லவ் பண்ணியிருந்தனா இது தப்பு கிடையாது, அப்படி நீ என்னை லவ் பண்ணலை அப்படின்னா வந்துட்டு இது தப்பு தான் அப்படின்னு வந்து ககன் வந்து சொல்றாரு. பூமி அமைதியாக திரும்பி நின்றுட்டு இருப்பாங்க. பூமி எப்படி எடுத்துப்பாங்களோ இது அப்படின்னு தெரியலன்ட்டு ககன் வந்து அப்படியே நின்று பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அப்போ பூமி வந்து திரும்பி நின்று வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. அவங்க சிரிச்சுட்டு அங்கிருந்து வந்து போயிடுவாங்க. உடனே ககனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. செர்ரி சொன்ன மாதிரியே பூமி நம்மள லவ் பண்றா, அவ என்ன அடிக்கல, எதுவும் பண்ணல, அவ என்ன வெக்கப்பட்டு பார்த்துட்டு சிரிச்சுட்டு போயிட்டா, அப்போ பூமி என்ன லவ் பண்றா அப்படின்னு சொல்லி பூமி I love you அப்படின்னு சொல்லிட்டு பூமி என்ன லவ் பண்றா அப்படின்னு ரொம்ப சத்தம் போட்டு பயங்கரமா கத்தி ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. உடனே வந்துட்டு செரியை தேடி போறாங்க. ஓடி போயிட்டு செரி கிட்ட வந்து சொல்றாங்க, நீ சொன்ன ஐடியா வந்து ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, அவ என்ன லவ் பண்றா அப்படின்னு சொன்னதுமே உடனே வந்துட்டு செர்ரிக்கு அப்படியா, அப்போ நான் சொன்ன மாதிரி பண்ணிட்டே அப்படின்னு கேட்க ஆமா அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொன்னதுமே சரி யார் அந்த பொண்ணுன்னா அந்த பொண்ணை பார்க்கணும், அவ இங்கதான் இருக்காளா அப்படின்னு கேட்க ஆமான்னு சொல்றாங்க. சரி யாருன்னு சொல்லு சொல்லுன்னு கேட்குறாங்க. நான் டைம் வரும்போது கண்டிப்பா சொல்றேன், உனக்கு தெரிஞ்சவங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா ககன் வந்து அங்கிருந்து போயிட்டு நேரா போயிட்டு சாரதா கிட்ட இந்த விஷயத்த வந்து சொல்றாங்க. அம்மா பூமி வந்து என்ன லவ் பண்றா அப்படின்னு சொல்றாங்க. உடனே சாரதா வந்துட்டு பூமியே உங்ககிட்ட நேரடியா சொன்னாலா உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்க, பூமி என்ன லவ் பண்றா எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சாரதா எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.